மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய கனிவான காலை வணக்கங்கள். அழகனும் அருணகிரியும் என்கின்ற இந்த நிகழ்விலே தொடர்ந்து நாம் சிந்தித்து வருகின்ற திருப்புகழ் பாடல்களில் இன்றைய தினம் வேப்பூர் என்கின்ற தலத்திலே அருணகிரிநாதர் பாடிய குறை கடல் உலகினில் என்று தொடங்குகின்ற பாடல் சிந்தனைக்கு அமைகிறது. முதலிலே அந்த பாடலினுடைய வரி வடிவத்தை கேட்டு மகிழ்வோம். குறை கடல் உலகினில் என்று தொடங்குகின்ற பாடல். குறை கடல் உலகினில் உயிர் கொடு போந்து கூத்தாடுகின்ற குடில் பேணி குகையிடம் அருவிய கருவிழி மாந்தர் கோட்டாலையின்றி அவிரோதம் வர இரு வினையற உணர்வொடு தூங்குவார்க்கே விளங்கும் அனுபூதி வடிவினை உனது அழகிய திருவார்ந்த வாக்கால் மொழிந்து அருள வேணும். திரள்வரை பகமிகு குருகுல வேந்து தேர்ப்பாகன் மைந்தன் மறையொடு தெருமர நிசிசரர் மனைவியர் சேர்ந்து தீப்பாய இந்திரபுரி வாழ விரிதிரை எரியழ முதலுறவாங்கு வேர்க்கார கந்த புவி ஏழும் மிடிகெட விளைவன வள வயல் சூழ்ந்த வேப்பூர் அமர்ந்த பெருமாளே. வரி வடிவத்திலே இந்த பாடலை இப்பொழுது கேட்டோம். அடுத்து அந்த பாடலினுடைய இசை வடிவத்தினை கேட்டு மகிழ்வோம்.
குறை கடல் உலகினில் உயிர் கொடு போந்து கூத்தாடுகின்ற குடில் பேணி, குறை கடல் உலகினில் உயிர் கொடு போந்து கூத்தாடுகின்ற குடில் பேணி, குகையிடமருவிய கருவிழி மாந்த, குகையிடமருவிய கருவிழி மாந்த கோட்டாலையன்றிய விரோதம், கோட்டாலையன்றிய விரோதம் வர இரு வினையற உணர்வோடு தோங்குவார்க்கே விளங்கோ மனுபூதி, வர இரு வினையற உணர்வோடு தோங்குவார்க்கே விளங்கோ மனுபூதி, வடிவினை உனதழகிய திருவாந்த, வினை உனதழகிய திருவார்ந்த வாக்கால் மொழிந்தருள வேணும் வாக்கால் மொழிந்தருள வேணும் திரள் வரை பகமிகு குருகுல வேந்து தேர்பாகன் மைந்த மறையோண்டு திரள் வரை பகமிகு குருகுல வேந்து தேர்பாகன் மைந்தன் மறையோண்டு பெருமரணி சிசரர் மனவியர் சேர்ந்து பெருமரணி சிசரர் மனவியர் சேர்ந்து தீபாய புரிவாழ.
இசை வடிவிலே இந்த பாடலை கேட்ட நாம் இப்பொழுது வேப்பூர் என்கின்ற அந்த தலத்திலே எழுந்தருளியிருக்கின்ற முருகப்பெருமானுடைய சிந்தனையை மேற்கொள்வோம். வேப்பூர் ஒரு 2-3 தலங்கள் இவ்வாறு அமைந்து, நிம்பபுரம், இந்த வேப்பஞ்சந்தி என்பதாக 2-3 தலங்கள் நமக்கு இந்த வேப்ப மரத்தை அடியாக வைத்து இந்த ஊர்களினுடைய பெயர் அமைந்திருக்கின்றது. இப்ப நான் பார்க்கின்ற இந்த பாடல் வட ஆற்காடு மாவட்டத்துல பாலாற்றங்கடையில கரையில இருக்கின்ற ஒரு அருமையான தலம் வேப்பூருங்கிறது. பாலாறு, இந்த பாலாறு கரையில இருக்கிற எல்லா தலங்களிலுமே எழுந்தருளி இருக்கின்ற இறைவனை பற்றி சொல்லுகிற பொழுது அருள் சுரக்கும் இறைவனாக நமக்கு காட்டப்படுகின்றார். இந்த பாலாறு பற்றி சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்திலே சொல்லுகின்ற பொழுது எப்படி அது பாலாறு அப்படின்னா, அந்த ஆறு பார்க்கின்ற பொழுது பெரிய தண்ணி நிறைய இருக்கிற மாதிரியே தெரியாது, மணல் பாங்காக இருக்கின்ற ஆறு மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் கூட கொஞ்சம் தொட்ட உடனே, கொஞ்சம் அப்படி தொட்ட உடனே தண்ணி வந்துருமா. அது போல், அதாவது அது எதை போன்றது என்ன என்றால், சின்ன குழந்தை, பால் குடிக்கின்ற குழந்தை உடைய தாய்மார்க்கு அந்த குழந்தையினுடைய கைப்பட்ட உடனே கொங்கையிலே பால் சுரந்து நிற்பது போல இந்த பால் ஆற்றினிலே நாம் கைப்பட்ட உடனே அந்த பால் ஆறிலே நீர் சுரந்து நிற்கிறது என்ற ஒரு கருத்தினை ரொம்ப அழகாக காட்டியிருப்பார். அப்படிப்பட்ட ஆறு இந்த பாலாறு. அதை வெறும் நீர் சுரப்பது அல்ல, அருள் சுரப்பது அப்படிங்கிற அந்த கருத்து ரொம்ப ஒரு நயமுடையதாகும். அப்படிப்பட்ட பாலாற்றங்கரையிலே அமைந்திருப்பது இந்த வேப்பூர் என்கின்ற இந்த தலம். இங்கே எழுந்தருளி இருக்கின்ற முருகப்பெருமான் ரொம்ப ஒரு உண்மையிலே இது ஒரு சிவஸ்தலம்தான். வசிஷ்டேஸ்வர் என்று அந்த இருக்கின்ற இறைவனுடைய பெயர், மனோன்மணி அம்மையினுடைய பெயர். அங்கே இருக்கின்ற முருகப்பெருமான் சந்நிதி நின்ற கோலம் வெள்ளி தெய்வ யானையோடு இருக்கின்ற அந்த சந்நிதியிலே அருணகிரிநாதர் இதை நமக்கு பாடியிருக்கின்றார். இந்த உலகிலே நம்ம வந்து பிறந்து பலவாறு பல பிறவிகளிலே அலைந்து கூத்தாடி கொண்டிருக்கின்ற தன்மையை காட்டி, அப்படி இதிலிருந்து நாம் விடுபட்டு இருவினை நீங்க பெற்று இறைவனுடைய அருள் சந்நிதியிலே அந்த அருளுக்குள் அப்படியே அடங்கி நிற்க வேண்டிய தன்மை வர வேண்டும் அப்படிங்கிறதும், அவ்வாறு அடங்கி இருப்பவர்களினுடைய தன்மை எப்படி அனுபூதி நிலையிலே இருக்கிறதுங்கிறதையும் இந்த பாடலிலே வைத்து காட்டியிருக்கின்றார். இது ஒரு அப்படிப்பட்ட ஒரு அருமையான பாடல். குறை கடல் உலகு, ரொம்ப சத்தத்தை எழுப்பி கொண்டு இருக்கின்ற கடல், கடல் சூழ்ந்த இந்த உலகம். அதுல உயிர் எதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது? உடம்பை. அந்த உயிர் கொடு போந்து கூத்தாடுகின்ற குடில், அது உயிர் இந்த உடம்புக்குள்ள இருந்து கூத்தாடி கொண்டிருக்கிறது. அந்த குடில்ங்கிறது இந்த வீடு. என்ன, எதுக்குள்ள வீடு? உயிருக்குள்ள வீடு இந்த உடம்பு தான். அதை ரொம்ப பேணிக்கொண்டு, அந்த உடம்பினை பெரிதும் பேணிக்கொண்டு குகையிடம் அருவிய கருவிழி மாந்தர். அப்ப அந்த மாந்தர்களினுடைய கோட்டாலையின்றி, கோட்டாலைன்னா துன்பம், அப்படி அந்த பெண்களினுடைய கருவிழியால் வருகின்ற துன்பத்திலே உழலாமல் அவிரோதம். அவிரோதம் அப்படின்னா விரோதமின்மைன்னு பொருள். விரோதம் அவிரோதம் அப்படின்னா விரோதமே இல்லாமல், இந்த உலகத்துல விரோதம் இல்லாத ஒரு நல்ல உள்ள பண்பு வேணும். அந்த அவிரோதம் வர அந்த தன்மை வருகின்ற பொழுது இருவினை ஒப்பு வந்துடும். அப்ப அந்த இருவினை வினை அற அப்படிங்கிறார். அந்த இருவினையும் நீங்கக்கூடிய நிலை எப்போ வரும் அப்படின்னா, அந்த இரு வினையும் ஒப்ப நிற்கின்ற பொழுது, அது வினைனா வினை பயன், வினை பயன் ஆகிய இன்பமோ துன்பமோ, அதிலே ஒரு இன்பத்திலே விருப்பமோ அல்லது துன்பத்திலே வெறுப்போ இல்லாத ஒரு நிலை, ஒப்ப நோக்குகின்ற நிலை. ஒரு இன்பம் வந்தாலும் அதற்காக பெரிதும் கூத்தாடி விடாமல், துன்பம் வந்தாலும் அதற்காக துவண்டு விடாமல் இருக்கின்ற ஒரு நிலை, அதைத்தான் இருவினை அற என்று காட்டி அந்த உணர்வோடு தூங்குவார்க்கே. யார் ஒருவர் இப்படிப்பட்ட இருவினை ஒப்பு வந்த ஒரு பக்குவ நிலையிலே இருக்கிறார்களோ அவர்களை சொல்லுகிற போது அவர்களை உணர்வர தூங்குவார்கிறார். தூங்குதல் அப்படிங்கிறது இந்த உலக அளவிலே அவர்கள் தூங்குகின்ற தன்மையை உடையவர்களாக இருந்தாலும் அருள் உலகிலே அவர்கள் விழித்து கொண்டிருப்பவர்கள், தூங்காமல் தூங்குகின்றவர்கள் அப்படின்னு சொல்லுவார்கள் இவர்களை. அது எப்படிப்பட்ட தன்மைனா, இந்த உலகத்திலே எது நடந்தாலும் அதை பற்றிய சிந்தனை அவர்களுக்கு ஒரு பெரிதாக இருக்காது. எல்லாம் இறைவனுடைய செயல், எல்லாம் அருட்செயல் என்கின்ற அந்த தன்மை அவர்கள் வந்துவிட்டதுனால அவர்கள் எதற்கும் அலட்டி கொள்ள மாட்டார்கள். அதைத்தான் தூங்குவர். உலக அளவிலே அவர்கள் அமைதி காப்பர் அப்படிங்கிறதைத்தான் இங்கே சொல்லுகிறார். அப்படி வினையற உணர்வோடு தூங்குவார்க்கே விளங்கும் அனுபூதி. எப்ப முருகப்பெருமானுடைய இந்த கந்த அனுபூதி யாருக்கு விளங்கும்? இவ்வாறு வினையற உணர்ந்து நின்று தூங்குகின்றவர்களுக்கே புரியும். அப்படி அவர்களுக்கு விளங்குகின்ற அந்த அனுபூதி வடிவினை, இப்படிப்பட்ட அந்த அனுபூதி வடிவினை எனக்கு நீ அருள வேண்டும் என்று சொல்லுகிற அந்த அருணகிரிநாதர் இந்த இடத்துல ஒரு அருமையான ஒரு வாக்கியத்தை வைக்கிறார். என்ன சொல்றாரு அப்படின்னா, அதை நீ எனக்கு உன்னுடைய அழகான திருவார்ந்த வாக்கால் தர வேண்டும்ங்கிறார். நீ எனக்கு உபதேசமாக தர வேண்டும். அப்ப உபதேசமாக தந்து அந்த உரையினால் ஞானம் பெற்றால்தான் இந்த அனுபூதி கிடைக்கும். அதைத்தான் அவர் எவ்வளவு அழகா காமிக்கிறார் பாருங்க. உனது அழகிய திருவார்ந்த வாக்கினால் மொழிந்து அருள வேண்டும் என்று நீ வாயால எனக்கு உபதேசிக்க வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளை வைக்கின்றார். அப்படி வைப்பது யாரிடத்து? வேப்பூர் அமர்ந்த பெருமாளிடத்து. அந்த வேப்பூர் அமர்ந்த முருகப்பெருமானை சொல்லுகிற போது அவரை பலவாறு இங்கே விவரித்து காட்டுகிறார். எப்படி சொல்லுகிறார் என்றால், திரள் வரை பகமிகு குருகுல வேந்து என்று, அதாவது ரொம்ப பருத்த மலையாக இருக்கின்ற கிரௌஞ்ச மலை, அந்த திரள் வரை, வரைனா மலை, அது பகும்படியாக இங்கே வேல் விட்டு நின்ற அந்த இறைவன் என்று முருகப்பெருமானை காட்டிவிட்டு, குருகுல வேந்து, இந்த குருகுல வேந்தாக இருந்தவன் யாருன்னா அர்ஜுனன். அந்த வேந்துவினுடைய தேர்ப்பாகன், அர்ஜுனனுக்கு தேர்ப்பாகனாக இருந்தது திருமால். அதை சொல்ற பார்த்த சாரதியாக இருந்த திருமாலை காட்டி, திருமாலினுடைய மைந்தன் யார்? பிரம்மன். எப்படி பிரம்மனை சொல்றதுக்கு எப்படி கொண்டு வர்றார் பாருங்க. குருகுல வேந்து தேர்ப்பாகன் மைந்தன் இத்தனை சொல்லி கொண்டு வர்றார். எவ்வளவு எதற்காக சொல்ல வர்றார்? அந்த பிரம்மன் மறையோடு தெருமற, திருமறுதல் அப்படின்னு சொன்னா ரொம்ப துன்பத்தோடு அலமந்து நிற்றல். எப்பொழுது பிரம்மன் இப்படி அலமந்து நின்றான் என்றால், அவன் ஒரு முறை ரொம்ப செருக்கோடு முருகப்பெருமானை மதிக்காமல், யாரையும் மதிக்காமல் தன்னுடைய தொழில் தான் தான் பெரிய அளவிலே இந்த தொழிலை செய்கிறோம் என்கின்ற செருக்கு கொண்டிருந்த பொழுது முருகப்பெருமானை நிந்திக்கின்றான். அப்ப முருகப்பெருமான் அவனை அழைத்து நீ யாரு என்னன்னு கேட்கின்ற பொழுது படைத்தல் தொழில் செய்கின்றவன் நான் என்று வீரத்தோடு சொல்கிறான். அப்படியா, எவ்வாறு நீ படைத்தல் தொழிலை செய்கிறாய் என்கின்ற கேட்கின்ற பொழுது பிரணவத்தின் வழின்னா பிரணவத்தை சொல்லு அப்படின்னா ஓம்னு ஆரம்பிக்கிறான். ஓம்னு ஆரம்பிக்கிற உடனே முருகப்பெருமான் கொஞ்சம் நிறுத்தின்னு சொல்லிட்டு இதுக்கு பிரணவத்துக்கு பொருள் என்ன அப்படின்னு கேட்கிறார். அப்ப பிரம்மனுக்கு அந்த பொருளை சொல்ல முடியவில்லை. இப்படி பிரணவத்துக்கே பொருள் தெரியாம நீ என்ன படைத்தல் தொழிலை செய்கிறாய்ன்னு தலையில குட்டி அவனை கொண்டு போய் சிறையில வைத்து விட்டான் முருகப்பெருமான். இப்படி அப்பதான் அலமந்து போய் தெருவுற்று நிற்கின்ற அந்த தன்மையை உடையவனாகின்றான் பிரம்மன். இது இந்த பகுதி எல்லாருக்கும் தெரிந்த கருத்துதான். அதை இந்த இடத்துல சொல்லி இருக்கின்ற தேர்ப்பாகன் மைந்தன் மறையோடு தெருமற, இப்படி பிரம்மன் தெருவுற்று நிற்கும்படியாக குட்டி சிறையிட்ட முருகப்பெருமானே என்று காட்டிவிட்டு அடுத்து பாருங்க, அது கொஞ்சம் விரிவாக அழகாக சொல்லுகிறார். நிசிசரர் மனைவியர் சேர்ந்து தீப்பாய. நிசிசரர் யாருன்னா அரக்கர்கள். நிசினா இரவு, இரவிலே உலாவுகின்றவர்கள். அதனால அவர்களுக்கு அரக்கர்களுக்கு நிசிசரர்னு பேரு. அந்த நிசிசரருடைய மனைவியரெல்லாம் சேர்ந்து தீப்பாய்ந்து விட்டார்களாம். காரணம் என்ன? அந்த அரக்கர்கள் எல்லாம் அங்கே போரிலே இறந்துபட உடனே இவர்கள் கணவனை இழந்த அந்த நிலையிலே தாம் உயிர் வாழக்கூடாது என்கின்ற அந்த எண்ணத்தோடு தீப்பாய்ந்தனர். அதை இந்த இடத்துல சொல்றார், நிசிசரர் மனைவியர் சேர்ந்து தீப்பாய என்று காட்டி அந்த சூரபத்மனை வெல்லுகின்ற பொழுது முருகப்பெருமான் அந்த போர்க்களத்திலே பல அரக்கர்களை வென்று நின்ற அந்த தன்மையை காட்டுகின்றார். அதோடு இந்திரபுரி வாழ தேவேந்திரன் மீண்டும் தம்முடைய அந்த தேவேந்திர உலகத்தை பெற்று சிறப்பு பெற, விரித்திரை எரியழ கடல் எல்லாம் அப்படியே அப்படியே தீ எழும்படியாக சூரபத்மனை போர் நடக்கின்ற பொழுது அவ்வாறு நடந்த அந்த நிகழ்வை சொல்றார். விரித்திரை எரி எழ முதலுற வாங்க வேல்கார கந்த பெருமாளே, அதாவது இப்படியெல்லாம் ஆகும்படியாக வேலை ஏந்தியவனே, அப்படியெல்லாம் நடப்பதற்காக வேல்கார கந்த பெருமாளே என்று காட்டி புவியேழும் இடிகெட, அப்படி வேல் ஏந்தி நின்றதனால்தான் இந்த ஏழு உலகமும் சிறப்பு பெற்றது. அதனுடைய தீமையெல்லாம் துன்பமெல்லாம், மிடினா துன்பம், துன்பமெல்லாம் நீங்கின. புவியேழும் இடிகெட வேல் வேந்தி நின்ற கந்த பெருமாள், வேப்பூர் அமர்ந்த கந்த பெருமாள். அந்த வேப்பூர் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? விளைவன வள வயல் சூழ்ந்த, அதாவது கொஞ்சம் கூட வறுமை இல்லாத வண்ணம் வளமை செழிப்பான விளைச்சலை உடையதான வயல்கள் சூழ்ந்த வேப்பூர் என்று அந்த வேப்பூரினுடைய வளமையை இங்கே காட்டி, அப்படிப்பட்ட அந்த வேப்பூரிலே இருக்கின்ற முருகப்பெருமானே, எனக்கு நீ உன்னுடைய திருவார்ந்த வாக்கினால் உபதேசத்தை அருள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றார். இப்படி பல புராண செய்தி, கந்த புராண செய்திகளை எல்லாம் இங்கே பின்பகுதியிலே கொஞ்சம் விரிவாகவே காட்டியிருக்கின்றார். கிரௌஞ்ச மலையை பிளந்து நின்ற வகையில் அந்த வேலை ஏந்தி இருப்பவனே, தேர் பாகன் மைந்தனாகிய பிரம்மனை தலையிலே குட்டி சிறையிட்ட பொழுது அவன் மறையோடு திருமறை என்ற வகையில் செய்தவனே, திருவிளையாடல் புரிந்தவனே, நிசிசரர் மனைவியர் சேர்ந்து தீப்பாயும்படியாக இந்திரபுரி வாழும்படியாக விரித்திரை கடலானது எழும்படியாக இங்கே வேல் வாங்கி நின்றவனே என்றெல்லாம் இந்த புவியேழும் துன்பம் கெடும்படியாக இருந்தவனே. இந்த வேப்பூர் என்கின்ற தலமானது ஏழு உலகம் சிறப்பு வளமை பெறும்படியாக விளைச்சலை உடைய வயல்கள் சூழ்ந்ததாக அமைந்திருப்பது என்ற வகையிலும் காட்டி, இந்த வேப்பூர் அமர்ந்த பெருமாளானவர் நமக்கு எல்லா வகையிலும் அந்த நமக்கு சிறப்பினை தருவான். அந்த சிறப்பை தருவதற்கு அவனுடைய குரு மொழி அமைந்திருக்கும் என்கின்ற வகையிலே காட்டி, திருவார்ந்த வாக்கால் உபதேசம் மொழிந்து அருள வேண்டும் என்கின்ற அவனுடைய அருணகிரிநாத பெருமானுடைய அந்த வேண்டுகோள் ஒவ்வொருவருக்கும் பொருந்தும். அவிரோதம் நமக்கு வரும்படியாக, வினை இருவினையும் அற்று விடும்படியாக அங்கே தூங்கி நிற்கின்ற அனுபூதிமான்களுக்கு அருளி செய்த வகையிலே நமக்கும் முருகப்பெருமானுடைய உபதேச மொழியானது அமைய வேண்டும் என்கின்ற கருத்தினை, ஞானத்தை அருள வேண்டும் முருகப்பெருமான் என்கின்ற கருத்தினை இந்த பாடலின் வழி அருணகிரிநாதர் காட்டியிருக்கின்றார்.
குறை கடல் உலகினில் உயிர் கொடு போந்து கூத்தாடுகின்ற குடில் பேணி. குறை கடல் உலகினில் உயிர் கொடு போந்து கூத்தாடுகின்ற குடில் பேணி. குகையிடமது மருவிய கருவிழி மாந்த புகையிடமருவிய கருவிழி மாந்த கோட்டாலயன்றிய விரோதம் கோட்டாலயன்றிய விரோதம் வர இரு வினையற உணர்வோடு தோங்குவார்க்கே விளங்கோ மனுபூதி. வர இரு வினையற உணர்வோடு தோங்குவார்க்கே விளங்கோ மனுபூதி. வடிவினை உனதழகிய திருவார்ந்த வடிவினை உனதழகிய திருவார்ந்த வாக்கால் மொழிந்தருள வேணும் வாக்கால் மொழிந்தருள வேணும். திரள் வரை பகமிகு குருகுல வேந்து தேர்பாகன் மைந்த மறையோண்டு திரள் வரை பகமிகு குருகுல வேந்து தேர்பாகன் மைந்தன் மறையோண்டு பெருமரணி சிசரர் மனவியர் சேர்ந்து பெருமரணி சிசரர் மனவியர் சேர்ந்து தீபாயந்திர புரிவாழ நாயந்திர புரிவாழ விரிதிரையெறியள முதலுறவாங்கு வேற்கார கந்த புவியேழும் விரிதிரையெறியள முதலுறவாங்கு வேற்கார கந்த புவியேழும் மிடிகெட விளைவன வளவயல் சோழ்ந்த மிடிகெட விளைவன வளவயல் சோழ்ந்த வேப்போரமர்ந்த பெருமாளே வேப்போரமர்ந்த பெருமாளே வர இரு வினையற உணர்வோடு தோங்குவார்க்கே விளங்கோ மனுபூதி. வடிவினை உனதழகிய திருவார்ந்த வாக்கால் மொழிந்து அருள வேண்டும் வாக்கால் மொழிந்து அருள வேண்டும்.
ஆக இந்த பாடல் நமக்கு ஒரு ஞானத்தையும் ஞானத்தின் வழி முக்தியையும் பெறுவதற்கு உரிய வழியை காட்டுவதாக அமைந்திருப்பது. இது இன்றைய சிந்தனையாக நமக்கு அமைந்தது. மீண்டும் ஒரு பாடல் வழி உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.